Hi friends, welcome to Yashikar. சற்றும் எதிர்பாராத நம்ம முத்து மீனாவோட திருமணம் உண்மையிலேயே ரசிகர்கள் எல்லாருக்குமே ஒரு பெரிய ட்ரீட் அப்படின்னு தான் சொல்லணும். கொஞ்சம் கூட எதிர்பார்த்துருக்க மாட்டோம். நானுமே எதிர்பார்க்கல, ரசிகர்களுமே எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. சடனாக வந்து இன்னைக்கு வந்த ப்ரமோ முத்து மீனாவோட திருமணம் அப்படின்ட்டு, என்னடா இது செகண்ட் டைம் மேரேஜா அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ப்ரமோவை பார்த்தேன், அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. எஸ், நம்ம முத்து மீனாவுக்காக வாங்கி கொடுத்த அந்த தாலியை அவர் கையாலவே கட்டிக்கணும் அப்படின்னு சொல்லி மீனா ஆசைப்படுறாங்க. சர்ப்ரைஸாக கோவிலுக்கு கூட்டிகிட்டு போய் தாலி கட்ட சொல்கிறாங்க. என்ன தாலியெல்லாம் கட்ட சொல்கிற அப்படின்னு கேட்கவும், உங்கள் நீங்கள் வாங்கி கொடுத்த தாலி உங்கள் கையால் கட்டிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கட்டி அதை ஃபோட்டோலாம் எடுத்து வீட்டுக்கு வந்து ஆரத்தியெல்லாம் சுற்றி ரொம்பவே க்யூட்டான அழகான ரொமான்டிக்கான சீக்வன்ஸ் எல்லாம் நிறையவே இருக்குது. அப்கமிங் இவங்களோட காதல் காட்சிகளை பார்க்க தயாராகுங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ப்ரமோ நல்லா இருந்துச்சு ரொம்பவே. அது மட்டும் கிடையாது, அப்கமிங் வந்து கார் ஷெட்டில் இருக்க மாதிரி ஒரு குட்டி வீடியோவும் ஷேர் ஆயிருந்துச்சு. நம்ம முத்து, அவங்களோட ஃப்ரெண்டு செல்வம், இன்னும் ஒருத்தரும் இருக்காரு கூட. நம்ம முத்துக்கிட்ட வந்து யாரோ ஒருத்தர் பேசிகிட்டு இருக்காரு. மேபி டைலாக்ஸ் ஏதாவது சொல்லி கொடுத்துட்ருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். கார் ஷெட்டில் வந்து அப்கமிங் சீக்வன்ஸ். நான் ரொம்பவே ஃபீல் பண்ணேன் ரோகிணியோட முகத்திரை கிழியலையே அப்படின்னு சொல்லி. ஆனால் இவ்வளோ ஒரு அழகான ஒரு எபிசோடு உண்மையிலேயே சர்ப்ரைஸாக இருந்துச்சு. ரசிகர்கள் எல்லாருக்குமே இது ரொம்ப பெரிய சர்ப்ரைஸாக இருக்கும் அப்படின்னு தான் நினைக்கிறேன். முத்து மீனா ரொம்பவே ஆர்வமாக எதிர்பார்த்துட்டு இருக்கோம் எல்லாருமே இந்த மேரேஜ் சீக்வன்ஸ். உண்மையிலேயே அவர் வாங்கிட்டு வந்து அந்த தாலியை கொடுக்குற அந்த சீக்வன்ஸ்லாம் வேற லெவலில் இருந்துச்சு. ஸ்ருதிலாம் முத்துவை பற்றி சொல்லும்போது ரொம்பவே மட்டமாக பேசுவாங்க. அவங்க சம்பாதிக்கிற காசையும் சேர்த்து செலவு பண்ணுறதுக்காக தான் ச வேலை வண்டி வச்சு கொடுத்துருக்காரு அப்படிங்கிற மாதிரி. இப்போ அவங்களுக்கே ஒரு நல்ல அபிப்பிராயம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. பாப்போம், வெயிட்.